Hi friends and family, நான் உங்க Travel With Radii. இது வரைக்கும் நம்ம மாணிக்க வாசகரோட திருவாசக வரிகள் 68 வரிகளுக்கான விளக்கத்தை நம்ம பார்த்திருக்கோம். இப்ப அடுத்த 10 வரிகளுக்கான விளக்கத்தை பார்க்க போறோம். இது வரைக்கும் இதுதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி 68 வரிகளுக்கான விளக்கம் Travel With Radii YouTube சேனல்லையும் Travel With Radii இன்ஸ்டாகிராம்லயும் இருக்கு. நீங்க போய் மறக்காம பாருங்க, கண்டிப்பா ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, இப்போ நம்ம அடுத்த 10 வரிகளுக்கான விளக்கத்துக்கு போகலாம். அடுத்த 10 வரிகளை பார்க்கலாமா? ஓராதார் உள்ளத்தில் ஒளிக்கும் ஒளியானே, நீராய் உருகி என் ஆருயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, அன்பருக்கு அன்பனே, யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே, துன் இருளே தோன்றா பெருமையனே, ஆதியனே, அந்தம் நடுவாகி ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, கூர்ந்த மெய்ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே, போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே, காக்கும் எம் காவலனே, காண்பரிய பேரொளியே. இந்த வரிகளோட விளக்கத்தை பார்க்கலாமா? நம்ம வாழ்க்கையில எல்லாருக்குமே கஷ்டம் வரும் இல்லையா? அப்படி கஷ்டம் வரும்போது நம்ம கடவுள்கிட்டயும் நம்ம மனசுக்குள்ளேயும் எழும்புற ஒரே கேள்வி என்ன தெரியுமா? ஏன் கடவுளே என்ன மட்டும் இவ்ளோ கஷ்டப்படுத்துற, நீ எங்கதான் இருக்க அப்படின்ற கேள்வி நம்ம எல்லார் மனசுக்குள்ளேயும் எழும்பும் இல்லையா? அந்த கேள்விக்கான பதில் தான் மாணிக்க வாசகர் இந்த திருவாசக வரிகள்ல சொல்லியிருக்காரு. அவ்வளோ ஒரு ஆழமான பதிலா சொல்லியிருக்காரு. வாங்க என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். கடவுளை பத்தி யோசிக்காதவங்களுக்கு ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே. நம்ம கடவுளை பத்தி யோசிக்காம யார் இருக்காங்களோ, நம்ம வாழ்க்கையோட உண்மையான அர்த்தத்தை பத்தி யார் யோசிக்காம இருக்காங்களோ, அவங்களோட மனசுக்குள்ளேயும் கடவுள் ஓரமா ஒளிஞ்சிட்டு இருக்காரு சீக்கிரட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு மாணிக்கவாசகர். அதாவது நம்ம வந்து இந்த உலகத்தை மட்டுமே பார்த்து நம்ம ஓடிட்டு இருக்கோம் இல்லையா? நம்ம மனசுல இருக்க நிம்மதி, சந்தோஷம் இதையெல்லாம் நம்ம யோசிக்கிறது கூட கிடையாது. ஆனாலும் அதெல்லாம் உள்ள இருக்கு, ஓகேங்களா? ஆனா நம்ம அதை பத்தி யோசிக்காம ஓடிட்டே இருக்கோம், எதையோ நோக்கி ஓடிட்டே இருக்கோம். ஆனா அப்படிப்பட்ட மனசுக்குள்ளேயும் கடவுள் ஒளிஞ்சிட்டு தான் இருக்காரு அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்லியிருக்காரு. கடவுள் நம்ம உயிர்ல கலந்திருக்கார். நீராய் உருகி என் ஆருயிராய் நின்றானே. அதாவது நம்ம மனசு உருகி நம்ம அந்த ஒரு அன்பை, நம்ம மனசு உருகி நம்ம அன்பு கசிஞ்சு ஒரு ஒரு உண்மையான ஒரு பக்தியோட அவர்கிட்ட போய் நிற்கும் போது அவர் வந்து நம்ம மனசை வந்து தண்ணி மாதிரி இலகுவாக்கி நம்ம உயிரோட உயிரா கலந்துருவாராம். அதாவது உண்மையான அன்போடையும் உண்மையான பக்தியோடையும் அவர்கிட்ட நம்ம இருக்கும்போது நம்மளோட மூச்சு காற்றா, நம்ம உயிரோட உயிரா நம்ம கூடவே இருப்பாரு. அதை நம்மளால உணர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கவாசகர் சொல்லியிருக்காரு. எவ்வளவு அருமையா சொல்லியிருக்காரு பாத்தீங்களா? இதை வந்து நிறைய முருக பக்தர்களும் சரி சிவபக்தர்களும் சரி நிறைய உணர்ந்திருப்பீங்க. அந்த மாதிரி யாரெல்லாம் உணர்ந்திருக்கீங்களோ அவங்க வந்து கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் அந்த மாதிரி உணர்ந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடவுளுக்கு இன்பம் துன்பம்னு தனியா எதுவுமே கிடையாது, நமக்கு தான் இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. கடவுளுக்கு இன்பமோ துன்பமோ கிடையாது, வெறும் இன்பம் மட்டும்தான். ஆனா நமக்கு வர கஷ்டத்தை, நமக்கு வர துன்பத்தை வந்து அவர் நம்ம கூட நம்ம மனசுக்குள்ள நின்னு அதை ஏத்துக்கிட்டு அவரு அவரோட கஷ்டமா ஏத்துக்கிட்டு நமக்குள்ள நிக்கிறாரு. சோ நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா அது அவருக்கும் கஷ்டம்தான், அதனாலதான் அவர் நமக்குள்ள நிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகர் சொல்லியிருக்காரு. பாருங்க, நமக்கு ஒரு கஷ்டம்னா அது கடவுளுக்கும் கஷ்டம்தான். நம்மள மட்டும் கடவுள் சோதிக்கல, அவரையும் சேர்த்துதான் சோதிச்சுக்கிறாரு.
அப்படின்னு மாணிக்க வாசகரே சொல்லியிருக்காருன்னா பாத்துக்கோங்க. எல்லாமுமாகவும் இருக்காரு, எதுவுமே இல்லாமலும் இருக்காரு. அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன் இருளே. அதாவது அன்பர்களுக்கு அன்பாவும் இருக்காரு, இந்த உலகத்துல எல்லாமுமாவும் கண்ணுக்கு தெரியிற எல்லா பொருளாவும் இருக்காரு, கண்ணுக்கு தெரியாத அப்பாற்பட்டு இருக்கிற உலகத்திலையும் அவர் இருக்காரு. அதாவது யார் கண்ணுக்கும் தெரியாத அப்பாற்பட்டு இருக்காரு. அதே மாதிரி வெளிச்சமாவும் இருக்காரு, ஜோதியா இருக்காரு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஜோதியா இருக்காரு. அதே மாதிரி அடர் இருளாவும் இருக்காரு, டார்க்னஸாவும் அவர் இருக்காரு. ஸோ ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா இந்த எந்த எல்லைக்குமே உட்பட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு இதுவா வந்து சிவபெருமான சொல்லவே முடியாது. அவர் எந்த எல்லைக்குள்ளேயுமே ஆட்படாதவர், எந்த எல்லைக்குள்ளேயுமே உட்படாதவர், ஆட்படாதவர்னு சொல்லுவோம் இல்லையா. அவரை ஒரு எல்லைக்குள்ள வந்து இதுதான் அவரு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஸோ அதைத்தான் சொல்லியிருக்காரு மாணிக்க வாசகர். எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாத்தீங்களா. எல்லா காலத்தையும் கடந்தவர் சிவபெருமான். ஆதியனே அந்தம் நடுவாக்கி அல்லானே. தொடக்கமும் அவர்தான், முடிவும் அவர்தான், நடுவும் அவர்தான். ஆதி அந்தம் நடு இது மூணுமே அவர்தான். ஆனா இந்த மூணு காலத்தாலையும் எதாலையும் அவரை வந்து கட்டுப்படுத்த முடியாத மாபெரும் சக்தி அவரு சிவபெருமான். என்னை கூப்பிட்டு ஆட்கொண்டார், ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. அதாவது நம்ம அவரை வணங்குறதுக்கு முன்னாடி இல்ல அவரை நம்ம அறியறதுக்கு முன்னாடி அவரு நம்மளை செலக்ட் பண்ணிடுவாராம். அவரு நம்மளை செலக்ட் பண்ணி அவர் பக்கமா இழுத்து நம்மளை அடிமையா ஆக்கி வச்சுப்பாராம். அதுக்கப்புறம் தான் நம்ம அவரையே வந்து நம்ம நினைப்போம், என்னடா திடீர்னு நம்ம வந்து சிவபெருமானை கும்பிடுறோமே அப்படின்னு நினைப்போம். அப்படிலாம் கிடையாது. அவர் முன்னாடியே பிளான் பண்ணிட்டாரு. நம்ம அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த பிளான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கோம். ஸோ அது மாதிரி அவர் வந்து நம்மளை வந்து ஆட்கொண்டுடுவாரு. அதுக்கப்புறம் தான் நம்ம அவரை வந்து வணங்கவே ஆரம்பிக்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் அவர் தான் நம்மளை செலக்ட் பண்ணுவார். நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, சிவபெருமானை கும்பிடணும் அப்படின்னா அவர் நம்மளை செலக்ட் பண்ணணும் அப்படின்னு. அது உண்மைதான், மாணிக்க வாசகரே சொல்லியிருக்காரு பாருங்க. ஆனாலும் அவர் நமக்கு அப்பா மாதிரி நம்ம கூடவே இருந்து நம்ம அன்பை பார்த்து மெய் சிலிர்த்து நம்மள ஒரு வழியா வந்து என்ன சொல்றது, ஒரு நிலைக்கு கொண்டு போய் நிறுத்துறதுதான் வந்து அவரோட மிகப்பெரிய அன்பான ஒரு கருணை மிகுந்த ஒரு அன்பான அப்பாவா அவர் அதை செஞ்சிருவார். அவரை எப்படி தெரிஞ்சுக்கிறது? நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. அவரை நம்ம சாதாரண கண்களாலெல்லாம் நம்மளால பாத்திர முடியாது. தெளிவான ஞானத்தால மட்டும்தான் அவரை பார்க்க முடியும். அதாவது ஆழ்ந்த தியானம், ரொம்ப நுட்பமான அறிவு, அதை வச்சுதான் அவரை வந்து நம்மளால மனசுல நம்மளால அவரை உணர முடியும். ஆழ்ந்த தியானம், தெளிவான அறிவு இருந்தா மட்டும்தான் ஒரு நுட்பமான இந்த உணர்வை நம்மளால மனசுல உணர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகர் சொல்லியிருக்காரு. சிவபெருமான் எப்போதும் நம்மளோட காவலரா இருக்காரு. போக்கும் வரவும் இல்லா புண்ணியனே, காக்கும் எம் காவலனே, காண்பரிய பேரொளியே. அவரு பிறப்பு இறப்பு சேர்றது பிரியறதுன்னு சொல்லிட்டு எந்த மாற்றமும் அவர்கிட்ட கிடையாது. அவர் ரொம்ப தூய்மையானவர். அவர் வந்து யாராலையும் நம்மளால சாதாரணமா போய் அவரை பாத்திர முடியாது, பேசிட முடியாது. அவர் ஒரு பிரம்மாண்ட பேரொளி. இதை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா போதும். இனிமே நம்ம லைஃப்ல ஏன் கஷ்டம் வருது, நம்ம ஏன் இப்படி கஷ்டப்படுறோம், நம்ம கூட ஏன் கடவுள் பேச மாட்டாரு அப்படிலாம் நம்ம கேட்கணும்னு எதுவுமே கிடையாது. கடவுள் நமக்குள்ளதான் இருக்காரு, நம்ம ஊர்ல தான் இருக்காரு, நம்ம மனசுக்குள்ள உருகுற நிலையில தான் இருக்காரு. ஆனா அவர்கிட்ட நமக்கு தான் நம்ம தான் வந்து எப்படி பேசணும் அப்படின்னு புரியாம இருந்திருக்கோம். ஸோ நம்ம எல்லாருக்குள்ளேயுமே கடவுள் இருக்காரு, நம்ம எல்லார் பக்கத்துலயுமே கடவுள் இருக்காரு, நம்ம எல்லார் ஊர்லயுமே கடவுள் இருக்காரு. அதனால இனிமே நம்ம வெளியே எங்கேயும் தேட வேணாம், வேற யார்கிட்டயும் போய் நீங்க வந்து எனக்காக கடவுள்கிட்ட கேட்டு சொல்லுங்க அப்படிலாம் எதுவுமே சொல்லாதீங்க. கடவுள் உங்க ஊர்ல, உங்க பக்கத்துல, உங்க மனசுல உருகுற நிலையில தான் இருக்காரு. மனசு உருகி மனசை ஒருமுகப்படுத்தி அவர்கிட்ட பேசுங்க. அவர் பேசுறதை நீங்களும் உணர்வீங்க கண்டிப்பா. ஓகே, இதோட இந்த வரிகளோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த 10 வரிகளை அடுத்த வீடியோல பார்ப்போம். நான் உங்க Travel With Radii. பிடிச்சிருந்தா கண்டிப்பா வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, உங்க ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா எனக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. Tata, bye bye.